Hello friends, என்னோட பேர் Hemamalini. Welcome to Malinis dhaba. இன்றைக்கி நம்ம சேனலில் பாயசம் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பொதுவாகவே நம்ம பாயசம் செய்கிறதுக்கு தேங்காய் பாலில் செய்வோம், அப்படி இல்லைன்னா பசும் பாலில் செய்வோம். இன்றைக்கி நம்ம பாலை விட பத்து மடங்கு அதிகம் உள்ள கால்சியம் நிறைஞ்ச கேழ்வரகு பாயசம் எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் உங்களுக்கு ஒவ்வொரு விஷயமும் எப்படி செய்கிறதுன்னு டீட்டெயிலாக புரியும். அதுக்கு முதல்ல இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோவுக்கு போய் இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம பாயசம் வந்து ஜவ்வரிசி சேமியா வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு நான் கால் கப் அளவுக்கு மாவு ஜவ்வரிசி எடுத்து ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவிட்டு ரெண்டு மணி நேரத்துக்கு முதல்ல நல்லா ஊற வச்சுருந்தேன். ஊற வச்ச ஜவ்வரிசியை இப்போ ஒரு மண் பாத்திரத்துக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்த பிறகு இதில் ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இது மீடியம் ஃப்ளேமில் நல்லா வெந்து வரட்டும். அதுக்குள்ளார நம்ம சேமியா, முந்திரி, திராட்சையெல்லாம் நல்லா வறுத்து ஒரு பக்கத்துக்கு எடுத்து வச்சுக்கலாம். இன்னொரு பக்கத்தில் அடுப்பில் வந்து இந்த மாதிரி சாஸ் பேன் வச்சுருக்கேன். இதில் மூணு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. ஃப்ளேமை மீடியம் டு லோலியே வச்சுக்கோங்க. இதில் பதினஞ்சு முந்திரி பருப்பை உடச்சி போட்டு வச்சுருக்கேன், அதை இப்போ சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு நிமிஷம் நல்லா வறுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வறுப்பட்ட பிறகு இதில் பத்து உலர்ந்த திராட்சையை சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு உலர்ந்த திராட்சை சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்துட்டு கரெக்டாக ரெண்டு நிமிஷம் நல்லா வறுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா பொன் நிறமானோன்னே இது ஒரு பக்கத்துக்கு அப்படியே மாற்றி வச்சுக்கலாம். அதே பேனில் நான் கால் கப் அளவுக்கு சேமியா எடுத்திருக்கேன். வறுத்த சேமியா தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வறுக்காத சேமியா கூட எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இந்த மாதிரி லோ ஃப்ளேம்லேயே நல்லா வறுத்துக்கோங்க. இதையும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வறுத்துட்டு இது ஒரு பக்கத்துக்கு அப்படியே எடுத்து வச்சுக்கோங்க. இன்னொரு பக்கத்தில் பாருங்கள், ஜவ்வரிசியும் நல்லா மலர்ந்து வெந்திருக்கு. இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு நம்ம வறுத்து வச்சுருக்க சேமியாவை சேர்த்துக்கலாம். சேமியாவை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேமியா வந்து நல்லா மலர்ந்து வெந்திருக்கும். இப்போ பாருங்கள், சேமியாவும் நல்லா வெந்துருச்சு. இது ஒரு பக்கத்துக்கு அப்படியே மாற்றி வச்சிடலாம். பாயசத்துக்கு தேவையான எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணியாச்சு. பாலை தவிர நம்ம இன்றைக்கி தேங்காய் பால், பசும்பால் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. கேழ்வரகு பாலில் தான் நம்ம பாயசம் செய்ய போகிறோம். அதுக்கு நான் மொதல் நாள் நைட்டே கால் கப் அளவுக்கு கேவர் எடுத்து ஆறுலேருந்து ஏழு தடவை நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுருந்தேன். ஊற வச்ச கேழ்வரகு தான் இது. இதை மறுபடியும் ரெண்டு மூணு தடவை நல்லா தண்ணி ஊற்றி கழுவிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கால் கப்லேருந்து ஒன் பை தேர்ட் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணியை சேர்த்து நல்லா கிரைண்ட் பண்ணிட்டு வந்துடலாம். கிரைண்ட் பண்ணதை இந்த மாதிரி நல்லா வடித்து எடுத்துக்கலாம். முதல்ல இந்த மாதிரி கரண்டியை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பால் மட்டும் தனியாக வந்துடும். ராகி அதாவது கேழ்வரகோட சக்கை மட்டும் தனியாக மேலே நிற்கும். இதை மறுபடியும் மிக்சி ஜாரில் சேர்த்து மறுபடியும் ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துடுங்க.
ரெண்டாவது தடவையும் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதையும் இந்த மாதிரி நல்லா வடிச்சுக்கோங்க. வடிச்சிட்டு அதே மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டிங்கன்னா மறுபடியும் கேழ்வரகுல உள்ள சக்கை இந்த மாதிரி வரும். அதையும் மறுபடியும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், மறுபடியும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. எல்லாம் சேர்த்து மூணு தடவை நம்ம இந்த மாதிரி தண்ணி ஊற்றி அரைச்சி பால் எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ பாருங்கள், கேழ்வரகுல உள்ள சக்கை மட்டும்தான் இருக்கும், பால் கொஞ்சம் கூட இருக்காது. இந்த மாதிரி கையை வச்சு நல்லா புழிஞ்சிங்கன்னா உங்களுக்கு பால் தனியாக வரும், சக்கை தனியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும், சக்கை மட்டும்தான் இருக்குது, கொஞ்சம் கூட பால் இதில் இருக்காது. இது நமக்கு தேவையில்லை. இந்த பாலை அப்படியே அடுப்பில் வச்சு காய்ச்ச முடியாது. ஏன்னா கேழ்வரகுல உள்ள ஃபைனான சக்கை மறுபடியும் அந்த பாலில் இருக்கும். அதனால இந்த மாதிரி டீ வடிகட்டியால் மறுபடியும் வடிகட்டிக்கோங்க. இப்போ பார்த்தாவே உங்களுக்கு தெரியும், அங்கங்கே உள்ள நல்ல ஃபைனான சக்கையும் இந்த மாதிரி டீ வடிகட்டியால் எல்லாம் தேங்கி நின்றும். இந்த மாதிரி செய்யும்போது உங்களுக்கு நல்ல தெளிவான நல்ல எதுவுமே சக்கையே இல்லாத பால் வந்து ரெடி ஆகிடும். இப்போ இந்த சக்கையை வீசிடலாம். இப்போ பாருங்கள், பால் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பில் வச்சு இதை காய்ச்சிடலாம். கேழ்வரகு பாலை அப்படியே அடுப்பில் சேர்த்து நீங்கள் காய்ச்சினிங்கன்னா உங்களுக்கு களி மாதிரி கிடைக்கும். அதனால கேழ்வரகு பாலோட தண்ணி சேர்த்து தான் நம்ம இன்றைக்கி பாலை காய்ச்சணும். அதுக்கு நான் மண் சட்டி அடுப்பில் வச்சுருக்கேன். இதில் ஒரு கப் அளவுக்கு கேழ்வரகு பால் எடுத்திருக்கோம். அதுக்கு மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்க்கணும். நான் இன்றைக்கி ரெண்டரை கப் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். ஏற்கனவே ஒரு கப் சேர்த்தாச்சு. இப்போ மறுபடியும் ஒரு கப் சேர்த்தாச்சு. இப்போ ஒரு அரை கப்லேருந்து முக்கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஃப்ளேமை மீடியம் டு லோவில் வச்சு எட்டுலேருந்து பத்து நிமிஷம் கைவிடாமல் நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. எட்டு பத்து நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. பால் நல்லா காஞ்சிருச்சு, நல்லா நுரைச்சி வருது. இந்த அளவுக்கு பால் வந்து நல்லா பச்சைத்தன்மை போய் நல்லா பால் காஞ்ச உடனே நம்ம ஏற்கனவே வேக வச்சுருக்க ஜவ்வரிசி சேமியாவை சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சேமியாவும் ஜவ்வரிசியும் மறுபடியும் கேழ்வரகு பாலில் ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கொதிச்சு வரட்டும். பாயசத்தோட இனிப்பு சுவையை எடுத்து கொடுக்கறதுக்காகவும் ஒரு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாயசத்தோட இனிப்பு சுவைக்கு நான் இன்றைக்கி வெல்லத்தூள் தான் சேர்க்க போகிறேன். உங்களுக்கு விருப்பமானது சேர்த்துக்கோங்க. சர்க்கரை சேர்க்கலாம், அப்படி இல்லைன்னா வெல்லம் சேர்க்கலாம். அப்படி இல்லையா வெல்லமும் சர்க்கரையும் பாதி பாதி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி முக்கால் கப் அளவுக்கு வெல்லத்தூள் சேர்க்குறேன். முக்கால் கப் வெல்லங்கிறது உங்களுக்கு மைல்டான டேஸ்ட்டாக தான் இருக்கும். உங்கள் சுவைக்கு ஏற்ற மாதிரி கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கோங்க. இதில் அரை டீஸ்பூன்லேருந்து முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரே ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. கடைசியாக நம்ம ஏற்கனவே நல்லா வறுத்து வச்சுருக்க முந்திரி திராட்சையை சேர்த்துக்கோங்க. மறுபடியும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
பாலை விட பத்து மடங்கு கால்சியம் சத்து அதிகம் நிறைஞ்ச கேழ்வரகு பாயசம், சேமியா ஜவ்வரிசி கேழ்வரகு பாயசம் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதே நேரத்தில் ரொம்ப ஆரோக்கியமானது. இதே மாதிரி அளவுகளோட நீங்களும் இந்த சிறுதானிய பாயசத்தை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா இந்த ரெசிபியை உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி சிறுதானியத்தில் ரெசிபிஸ் வேணும்னாலும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏற்கனவே நம்ம சேனலில் நிறைய சிறுதானிய ரெசிபிஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். தேவையானா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.